இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஆங்கில மாத ராசி பலனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த மாத ராசி பலன் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எந்த ஆங்கில மாத ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டு இப்போ நடந்துகிட்ருக்கு. இதில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது பிறந்திருக்கு. பிறந்த ஜூலை மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எந்த ராசிக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த ஜூலை மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ ஜூலை மாதம் கிரகநிலைகள் வள வருவது, கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ முழுமையாக இந்த வீடியோவில் உங்களுக்கான பலனை வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஜூலை மாதத்தை பற்றி ஒரு சில தாள்களை வந்து ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஜூலை மாதங்கிறது ரொம்பவே முக்கியமான மாதம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் தெய்வீக சம்மந்தப்பட்ட நாட்களும் இருக்குது, ஜோதிட நாட்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூலை மாதத்தில் அபூர்வமான கிரக சேர்க்கைகள் இருக்குது. இதனாலேயே இந்த ஜூலை மாதம் மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஆக்சுவலி நம்மளோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் எப்படி நமக்கு அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பாசிட்டிவான பலன்கள் வந்து கிடைக்கும். நெகட்டிவான பலன்கள் கிடைக்கவும் நவக்கிரகங்களுடைய அமைப்பு தான் காரணம். நவக்கிரகங்கள் பொறுத்த வரைக்கும் நம்மளோட லைஃப்பை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி வேணாலும் மாற்றும். அதனால தான் ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கும் போதே அந்த மாதம் நவக்கிரகங்களால் என்ன நடக்குங்கிறத நம்ம ராசிக்கு தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையணும். ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலருக்கும் இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்குன்னா அதற்கு காரணமே அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா ஜோதிட கணிப்புகளும் நடக்கிறதுனால எல்லாருக்குமே இப்போ மாத ராசி பலன் மேலே நம்பிக்கை வந்துடுச்சு. இப்போலாம் அவங்கவுங்க ராசிக்கு அந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் அடைஞ்சிட்ருக்காங்க. அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத பலனை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஜூலை மாத பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க விசாக 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டயத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ விருச்சிக ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த மாதத்துக்கு சொல்லிடுறேன். கிரகநிலை ஃபஸ்ட்டு என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
உங்களுடைய கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் குரு, பாக்கியஸ்தானத்தில் புதன், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் கேது, சுகஸ்தானத்தில் சனி ராகு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் முழுக்க வலம் வரப்போகுது. இதெல்லாம் வைத்து தான் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ கிரகங்கள் இப்படி வலம் வருவது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் இருக்குது. ஸோ கிரக மாற்றங்கள் என்னென்னைக்குங்கிறத சொல்கிறேன். என்னென்னைக்கு கிரக மாற்றம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஜூலையுடைய 2ஆம் தேதி அன்னைக்கு சுகஸ்தானத்தில் சனி வகரமானது ஆரம்பிக்குது. அப்புறம் ஜூலையுடைய 3ஆம் தேதி அன்னைக்கு பாகிஸ்தானத்தில் புதன் வகரமானது ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ஜூலையுடைய 17ஆம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சூரியன் பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூலையுடைய 17ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஜூலையுடைய 26ஆம் தேதி அன்னைக்கு கலஸ்தரஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஜூலையுடைய 29ஆம் தேதி அன்னைக்கு தொழில்ஸ்தானத்திலிருந்து செவ்வாய் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் இருக்குது. ஸோ கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் வள வருவதோட அடிப்படையில் உங்களோட ராசிக்கு நீங்கள் என்ன பலன்களை ஜூலை மாதம் பெற போகிறீங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ஜூலை மாதம் உங்களோட ராசிக்கு என்ன பலனை பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. வாங்க பார்க்கலாம். ஸோ வரக்கூடிய இந்த மாதம் வந்து ராசிநாதன் செவ்வாய் ராசியை வந்து பார்க்குறாரு. அதாவது இந்த மாதத்தில் வரக்கூடிய நாட்களில் ராசிநாதன் செவ்வாய் ராசியை பார்க்குறாரு. இதனால் உங்களோட லைஃப்பில் மிகப்பெரிய நன்மைகள் வந்து கிடைக்க போகுது. ஆக்சுவலி மதிப்பு மரியாதைலாம் கூடி செல்வாக்கானது இந்த மாதம் உங்களுக்கு அதிகரிக்கும். முயற்சிகள் நீங்கள் செய்கிறதெல்லாம் சிறு சிறு தடைகள் வரலாம். அதனால் புது முயற்சிகள் எதையும் வந்து நீங்கள் செய்ய வேண்டாம். உங்களை பற்றி உங்கள் குடும்பத்தார் புரிந்து கொண்டு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. இந்த மாதிரியான அதிசயம் நடக்கும். தடைகளை முறியடித்து காரிய வெற்றி காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் வந்து உங்களுக்கு கூடும். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதம் வந்து உங்களோட ராசிக்கு கொஞ்சம் ஏற்றிறக்கமான பலன்கள் கிடைக்கும். அதாவது கொஞ்சம் அதிர்ஷ்டமும் இருக்குது, கொஞ்சம் ஆபத்தும் இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த மாதம் உங்களோட ராசிக்கு பலன்கள் கிடைக்கும். இதில் ஏதேனும் ஒரு காரணத்தால் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்ககிட்ட ஒன்று சேர வருவாங்க. அது நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே நிறைய அன்பு பாசமும் பெருகும். அதை விட உத்தியோகம் பார்க்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு முன்னேற்றமானது இந்த மாதம் ஏற்படும். உங்களுடைய கோரிக்கைகள், ஒப்பந்தங்கள் இது எல்லாமே உத்தியோகத்தில் நிறைவேறும். உடன் பணி செய்பவங்க, மேல் அதிகாரிகள் ஆகியோர்களிடம் மிகுந்த நல்ல பெயர் பெறுவீங்க.
இந்த மாதிரி உத்தியோகத்தில் பெரும் மாற்றங்கள் உங்களோட ராசிக்கு ஏற்படும். இதில் தொழில் செய்பவர்களுக்கு என்ன நடக்கும்னா, கடந்த காலத்தை விட வளர்ச்சி விகிதம் அதிகமாக இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். அப்படின்னா லாபம் கூடுமான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், லாபம் கூடும். புதிய தொழிலில் அனுகூலங்கள் உங்களுக்கு ஏற்படும். எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவுகள் உங்களுக்கு முழுசாக நீங்கும். இந்த மாதிரி பல தொந்தரவு நீங்கி பல நல்லது உங்களோட ராசிக்கு தொழில் ரீதியாக நடக்கும். அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்த உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து கிடைக்கும். பொருளாதார லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு கிட்டும். அது மட்டும் இல்லாமல் பாராட்டுக்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பாராட்டு கிடைக்கிறது, வெற்றி வாய்ப்பு கிடைக்கிறது, இந்த மாதிரி பாசிட்டிவான பலன்கள் உங்களோட ராசிக்கு கலைத்துறையில் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட சமூக நல சேவர்கள் மூலிமா சிறப்படைய மிகுந்த முயற்சிகள் வந்து நீங்கள் பண்ணணும். வழக்கு விவகாரங்கள் ஏதாவது வைத்திருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு சாதகமாக அமையும். கைவிட்டு போன சொத்துக்கள் மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேரும். இந்த மாதிரி சில அதிசயங்கள் உங்கள் அரசியல் வாழ்க்கையிலையும் நடக்கும். அப்புறம் பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் இந்த மாதம் வந்து கிடைக்கும். அதே சமயம் மாணவர்களுக்கு அனுகூலமான போக்கே காணப்படும். நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். அதனால் நல்ல காலேஜில் உங்களால் சேர முடியும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாதம் கிரகநிலைகளால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை உங்களுக்கு சொல்லிட்டு சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு விருச்சிக ராசி விசாக 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பணவரவு அதிகரிக்கும். உங்கள் செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவர்கள் தாமதமாகவே விலகி செல்வாங்க. தொழில் வியாபார போட்டிகள் நீங்கி நன்கு நடக்கும். உங்களுடைய வியாபாரத்துக்கு பக்கபலமாக ஒருவருடைய உதவி கிடைக்கும். முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களுக்கு ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சாதுரியமான பேச்சால் மேல் அதிகாரிகளுடைய கட்டளைகளை நிறைவேற்றி பாராட்டு கிடைக்கும். ஸோ இது விசாக 4ஆம் பாதத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு அனுஷமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் வாழ்க்கை துணை வந்து ஆதரவாக இருப்பாங்க. பிள்ளைகள் நலனுக்காக பாடுபட வேண்டியது இருக்குது. விருந்தினருடைய வருகை இருக்குது. தடைப்பட்டு வந்த திருமண காரியங்கள் சாதகமாக நடக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழலாம். குடும்பத்தில் வீண் விவாதங்கள் தோன்றும். ஸோ அதனால் அதில் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு பெருசாக வேறு எதுவும் சொல்லப்படல. அனுசமில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்க இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு கேட்டயத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதுரியமான பேச்சால் ஆதாயம் உண்டாகும். பணவரவு கூடும். காரிய தடைகள் நீங்கும். செல்வமானது சேரும். செல்வாக்கு உயரும். வாழ்க்கை தரம் உயர நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். நெருக்கமானவர்களோடு மகிழ்ச்சியாக பொழுது கழிப்பீங்க.
ஸோ இது கேட்டயத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்னங்கிறத இந்த மாதத்துக்கு சொல்லிட்டேன். ஸோ சொன்னதை உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, இதற்கேற்பவும் நடந்து பயன்பெறுங்க. ஸோ பரிகாரமாக இந்த மாதம் என்ன பண்ணணும்னா, ஒரு செவ்வாய்க்கிழமை அருகில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு சென்று முருகனை வந்து 9 முறை வலம் வரணும். இது நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லது. அப்புறம் சந்திராஷ்டம தினம் இந்த மாதம் ஜூலையில் 22, 23, 24. அதிர்ஷ்ட தினம் ஜூலையில் 12, 13. ஸோ இந்த மாதத்துக்கான கிரகங்களுடைய நிலை வைத்து முழு பலன் இதுதான் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாட்டேன் அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.